Aadhi Bharathi சீரியலில் பார்ட் 1க்கான வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வியூஸ் சரியாகவே போக மாட்டேங்குது. 500 பேர் 1000 பேர் தான் பார்க்குறீங்க. எத்தனை பேர் பார்த்தாலும் உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதி வந்து காணுமே அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து தேடிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து எந்திரிக்கிறாங்க. ஏஞ்சி வந்து பார்த்தா ஹாலில் வந்து ஆதி அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து எந்திரிங்க ஆதி எந்திரிங்கிறப்ப ஆதி வந்து எந்திரிக்காமல் இருக்கப்ப தண்ணி எடுத்துகிட்டு வந்து தெளிக்கிறாங்க. தெளித்தோடனே ஆதியை அப்படியே தூக்கி உட்கார வச்சுட்டு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப இருங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிக்கு வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, ஆதிக்கு என்ன ஆச்சு, எதனால் இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறப்ப ஆதி நான் தான் சொன்னேன்ல நல்லா சாப்பிட்டு தூங்கி ரெஸ்ட் எடுங்கன்னு, மனசில் போட்டு வந்து எதையும் குழப்பிக்காதீங்க, எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும், நான் நேரில் அப்புறமா வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி பாரதி கிட்ட சொல்லிட்டு, அதான் இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்காங்களே, எதுக்காக வந்து நீங்கள் இவ்வளோ தூரம் கவலைப்படுறீங்கிற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும் ஆதி, உங்கள் அம்மாவை நினச்சி தானே அப்படிங்கிறப்ப, ஆமாம் சின்ன வயசுலேருந்தே வந்து அம்மா வந்து அவ்வளோ தூரம் எனக்காக வந்து கஷ்டப்பட்டாங்க, என்னை விட்டு பிரிஞ்சு போகக்கூடாதுன்னு அவ்வளோ தூரம் பார்த்து இருந்தாங்க. ஆனால் கடைசியில் என்னடானா இப்போ என்னை வேண்டான்னு நினச்சிட்டு அவங்க போனது வந்து என்னால் ஜீரணிச்சிக்கவே முடியல, அதனால தான் அவங்கள நினச்சி நிம்மதியே இல்லாமல் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, உங்கள் அம்மா கூடி சீக்கிரம் வருவாங்க ஆதி, நீங்கள் வந்து தைரியமாக இருங்க, இப்போதைக்கு வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதியை தோளில் அப்படியே தூக்கிட்டு வந்து அழைச்சிட்டு வந்து தமிழ் பக்கத்தில் அப்படியே படுக்க வச்சுட்டு கூட வந்து பாரதி தூங்காமல் அப்படியே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சோன்னு பார்த்தா வந்து கரெக்டாக வந்து பாட்டியம்மா வந்து கையில் வந்து பேத்தியை வச்சுக்கிட்டு விளாண்டுட்டு இருக்காங்க. அம்மா யார் இதுன்னு வந்து சொல்கிறப்ப அப்போ தான் வந்து பாரதியும் சரி தமிழும் வந்து கேட்குறாங்க, அம்மா பேர் என்ன அப்படின்னு கேட்டப்ப அதுவா சாமி பேர் ஒன்று வந்து சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறமா ஆ நல்லா இருக்கே, இந்த பேரோட நான் புதுசாக ஒரு பேர் வைக்கலான்ட்டு இருக்கேன் கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாரு, நம்ம பையனுக்கு தான் வந்து நம்ம பேர் வைக்கலாம், ஊரில் உள்ள எல்லாருக்காகவும் வந்து பேர் வச்சேன்னா அவங்க வீட்டில் சண்டைக்கு வந்துடுவாங்க அப்படிங்கிறப்ப இது நல்லா ஸ்டைலாக இருக்குல்லம்மா, அதுக்காக தான் பேர் வைக்கலான்னு பார்த்தேன் அப்படிங்கிறப்ப சரி விடு அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பாரதி வந்து வாங்கிட்டு அப்படியே வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ஆதி வந்துட்டு பாரதி கையில் பார்த்தோன்னா வந்து கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க, ஆமாம் யாரோட இது அப்படின்னு கேட்டோன்னே அதுவா வேற ஒன்றும் கிடையாது, பாரதிக்கு தான் வந்து குழந்தை பிறந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே அப்படியா சரி பேர் வச்சாச்சா அப்படிங்கிறப்ப அப்பா நான் பேர் வச்சுருக்கேன் ஆனால் அம்மா வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப ஆதியும் வந்து க்யூட்டாக வந்து ரெண்டு பேரும் வந்து கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து கரெக்டாக வந்து சரி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இதே மாதிரியே நீங்கள் வந்து சந்தோஷமாக இருப்பீங்கன்னு பாட்டி வந்து சொன்னோன்னா ஆசீர்வாதம் பண்ணுறாங்க ரெண்டு பேரையும். சந்தோஷம் பாட்டி, உங்கள் வாயிலேருந்து வந்தது எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்கிறப்ப சரி நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க வீட்டுக்கு. அங்கே தர்மலிங்கம் வந்து உட்காந்துருக்காங்க. அந்த சமயத்தில் இங்கே அதே மாதிரி வந்து ஆண்டாள் வந்து பேர் வைக்கிறது அடுத்தது பையனா பொண்ணா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே வந்து எது பேர் வைக்கிறதா இருந்தாலும் வந்து தர்மலிங்கம் வந்து சொல்கிறாங்க, எங்கள் குலதெய்வம் பேரில் வைப்பா அப்படின்னு சொன்னோன்னா இவ்வளோ தானே விஷயம், வச்சுட்டா போச்சு, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி தர்மலிங்கம் கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் ஆதிக்கு வந்து மனசில் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே என்ன இது, அம்மா எங்கே போயிருப்பாங்க அப்படின்னு. அதே மாதிரி இங்கே வந்து அழகருக்கு ஃபோன் வருது. அந்த சமயத்தில் ஃபோன் வந்தோடனே வந்து இந்த மாதிரி வந்து சங்கர் வந்து அவங்க ஆளுங்களை வந்து வச்சு பிடிச்சாச்சு, இனிமேல் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப டக்குன்னு கோவமாக போகிறாங்க. என்னாச்சு அப்படின்றப்ப நம்ம வீட்டுக்கு வந்தாங்களா அந்த ஆளுங்களை பிடிச்சாச்சு அப்படின்னு தகவலை கிடச்சோன்னா பாட்டி வந்து சொல்கிறாங்க, அலமேலு பாட்டி, இங்கே பாருடா அவங்க உண்டு இல்லைன்னு பண்ணி, அது மட்டும் இல்லாமல் யார் செய்ய சொன்னாங்கிற விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து அவனெல்லாம் விட்டு வச்சோன்னு வச்சுக்க ஏன் சரியாக வராது, அவனை தூக்கி வந்து உள்ளே தூக்கி வச்சிடணும் அப்படிங்கிறப்ப வந்து சொல்லிடுறாங்க. சரி அதைத்தான் நான் செய்ய போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சாப்பிடக்கூட இல்லாமல் அழகர் வந்து செம கோவத்தோட கிளம்பி போயிடுறாங்க. என்னம்மா மாப்பிள்ளை இவ்வளோ கோவத்தோட போகிறாங்க, அது கரெக்டு தானே, உண்மை தெரிஞ்சுட்டு வரட்டும், அப்போ தானே வந்து யார் என்ன பிரச்சனை பண்ணியிருக்கான்னு தெரிஞ்சால் அடுத்த நடவடிக்கை எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இங்கே ஆண்டாலும் சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே வெளியில் வந்துடுறாங்க. தர்மலிங்கம் வந்துட்டு வந்து ஒரே யோசனையோடு இருக்காங்க. இப்போ என்னடா இது, இந்த விஷயம் வந்து அழகருக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நிச்சயமாக வந்து சும்மா விட மாட்டான். ஏற்கனவே ஆதி வேற, அவனுக்கு எல்லா தகவலும் தெரியும். இப்போ ஆதியோட விஷயமும் வெளியில் வந்துருச்சுன்னா தமிழ் விஷயமும் நம்ம மாட்டிப்போமே, எப்படி செஞ்சு தப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மனசை போட்டு குழப்பிக்கிட்டு ஒரே யோசனையோடு இருக்கப்ப அப்போ தான் அவருக்கு வந்து ஒருத்தருக்கு ஃபோனை போடுறாங்க. இங்கே மாதிரி இந்த மாதிரி வந்து சாரதாம்மா ஃபோட்டோவை வந்து ரெடி பண்ணி வந்து காசு வாங்குற மாதிரி ரெடி பண்ணி எனக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்பி விட முடியுமா அப்படிங்கிறப்ப, இவ்வளோ தானே விஷயம், நான் அனுப்பி விட்டுறேன், இது ஒரு இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம், நான் அசால்ட்டாக ரெடி பண்ணி அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த சமயத்தில் தான் பாரதி வந்துட்டு இருக்காங்க. பாரதியை பார்த்தோன்னே, இங்கே பாருங்கம்மா, பாரதி கிட்ட வந்து இப்போ மாட்டி விட்டா சரியான சந்தர்ப்பம் இருக்கும், அவள்கிட்ட மட்டும் சொல்லி அவ மனசை கலைச்சிட்டா நிச்சயமாக பாரதியும் சரி இந்த பக்கம் ஆண்டாள் ரெண்டு பேரும் நம்ம சைடு இருப்பாங்கன்னு தர்மலிங்கம் வந்து அது ரெடியாக வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதோட எபிசோட பார்ட் 1 வந்து சூப்பராக முடிச்சிருந்தாங்கன்னு.